ஒரு வீட்டிற்கு தரைதளம் போடும்போது மொசைக் சிறந்ததா டைல்ஸ் சிறந்ததா என்ற கேள்வி நெருடலாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் நானும் மொசைக் போட்டேன். ஆனால் இந்த மொசைக் தரையானது இப்போது பார்த்தீர்களா, இதுபோல அங்கங்கே காயங்கள் பட்டு வந்துவிட்டது. மாவு வைத்து ஓட்டுவது சரி செய்ய முடியும் என்றார்கள். ஆனாலும் அவ்வாறு செய்தும் சரியாகவில்லை. எனவே டைல்ஸ் போடுவதாக முடிவு செய்து டைல்ஸ் எடுத்து ஊற்றினோம். இப்போது டைல்ஸ் போட்ட இடத்தை பாருங்கள். இந்த போல் டைல்ஸ் போடும்போது கால்கள் சற்று வழுக்குவது போல இருக்கும். அதுவுமின்றி தண்ணீர்கள் பட்டால் மிகுந்த கவனமோடு நடக்கத்தான் வேண்டி இருக்கிறது. இல்லாவிட்டால் பளிச்சென்று வழுக்கிவிடும். ஆனாலும் மொசைக் தரைகள் சேதாரமாகி மன உளைச்சல் தருவதால் வேறு வழியின்றி மீண்டும் டைல்ஸை போடுவது சிறந்தது என்று டைல்ஸ் எடுத்து வந்தோம். டைல்ஸ்களில் ஏகப்பட்ட விதங்கள் இருந்தாலும் கீழே போடுவதற்கு சற்று சொர சொர என்ற அளவில் இருந்தாலும் நான் போட்டிருப்பது சற்று பளபளப்பானது தான். அதை அவரவர்கள் விருப்பத்திற்கு எடுக்கலாம். இப்போது டைல்ஸ்கள் நிறைய விதம் இருந்தாலும் இந்த டைல்ஸ் ஆனது நான் போர்ட்டியோ அமைப்பு போட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. தண்ணீர் விட்டு துடைத்தாலும் கழுவினாலும் எதுவும் ஆவதில்லை. தூண்கள் எல்லாமே டைல்ஸ் தான் இப்பொழுது பெரும்பாலானவர்களின் விருப்பமாக இருக்கிறது. ஆக ஒரு வீட்டிற்கு டைல்ஸ் தேர்ந்தெடுத்து அவர்கள் விருப்பப்படி ஒட்டிக்கொள்வதில் எந்த தவறுகளும் இல்லை. சரி, மொசைக் சிறந்ததா டைல்ஸ் சிறந்ததா என்ற கேள்வியில் என்னுடைய கணிப்புப்படி மொசைக் தரையானது சேதாரமாகி நமக்கு மன உளைச்சல் தருவதால் டைல்ஸே தேவலாம் என்ற கருத்தில் இப்போது டைல்ஸ்கள் என் வீட்டிலேயே போட்டு கொண்டிருக்கிறேன். இதுபோல் சற்று டைல்ஸுக்கும் மொசைக் தரைக்கும் குழப்பம் வருபவர்கள் தாராளமாக முன்னுரிமை அளிப்பது டைல்ஸே சிறந்தது என்கிறேன். ஏனென்றால் பல வருடங்களுக்கு மொசைக் ஒட்டி இப்போது அந்த மொசைக் தரை சேதமானதால் மீண்டும் அந்த மொசைக் கற்களை ஆற்றில் வைத்து அடியோடு பெயர்த்து எடுத்துவிட்டு மீண்டும் கலவைகள் இட்டு ஆள் கூலிகள் வைத்து மீண்டும் டைல்ஸ் ஒட்டும்போது இரண்டு மடங்கு செலவு வீணாகிறது. ஆகவே முதல் முறையே டைல்ஸ்கள் தரமான டைல்ஸ்கள் நமது விருப்பப்படி எடுத்து தரையில் ஒட்டிவிட்டால் பிறகு சிறிய அளவில் டேமேஜ் ஆகலாம் என்றாலும் டைல்ஸ்கள் பெரும்பாலும் சேதாரமாவதில்லை. ஏதாவது கனமான பொருட்களை கைதவறி போட்டாலும் சரியாக பொருத்தாமல் இருந்தால்தான் உடைகிறது, மற்றபடி உடைவதும் இல்லை.
இந்த கலர்
இப்போது நமது கருத்தின்படி மொசைக்கை விட டைல்ஸ் பயன்பாட்டிற்கு ஏற்றது என்பது எனது தாழ்மையான முடிவு.
கிட்ஸ் இந்த கலர். ஊத்தாது, ஊற்றிட்டு
நன்றி, வணக்கம்.